அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா பேசுகிறேன். இன்றைக்கி சூப்பராக ஒரு Chicken Biryani செய்ய போகிறோம். பாருங்கள், சிக்கன் எடுத்துகிட்டு வந்து நல்லா மஞ்சள் உப்பு போட்டு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இனி வந்து இது சிக்கன் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வைக்கிறதுக்கு எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். சிக்கன் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். சீரக பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு இவ்வளோ சீரக பொடி போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேங்க. சூப்பராக இருக்குது. இப்படி ஊற வச்சு பிரியாணி செஞ்சோம்னா அருமையாக இருக்குது. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கையில் அதில் போடுவோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கொஞ்சம் போட்டுக்கிறோம். கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூன் போடுறோம். உப்பு கறிக்களவை இப்போ ஊறுற கலவை இப்போ போட்டுக்கிறோம். தயிர் கடைசியாக தயிர் ஊற்றிக்கிறோம். இதை போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா கலக்கி விட்டு ஊற வைக்கணும். நல்லா கழுவி இப்படி ஊற வச்சாவே நாம் வந்து எப்போவுமே எல்லாம் தக்காளி வெங்காயம் எல்லாம் தாளிச்சு விட்டு போட்டு அப்புறம் கறியை கழுவி இது பண்ணையில் கறியை எடுத்துகிட்டு வந்து அது ஒரு ஸ்மெல் வந்த மாதிரி வந்துடும். இப்படி ஊற வச்சா மசாலாவில் கறி ஊறின மாதிரியும் இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். அந்த கோழியோட அந்த ஸ்மெல் அந்த சூற வாசம்லாம் சுத்தமாக வராது. நல்லா போட்டு கலக்கிறோம். இது ஏன் ஒரு அரை மணி நேரம் நல்லா இப்படியே ஊறணும் கறி. எலுமிச்சம்பழமெல்லாம் போடையில் எவ்வளோ நேரம் வந்தாலும் பீஸ் உடையாது, அப்படியே இருக்குது. இப்போது இன்றைக்கி 1 கிலோ கறிக்கு 1 கிலோ அரிசி போட்டு ஒரு பிரியாணி செய்யலாம். 1 கிலோக்கு 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ கறி போட்டாவே போதும். இது அவ்வளோதாங்க. இது அப்படியே ஊறிட்டு இப்போது அரிசி வந்து 1 கிலோ அரிசி எடுத்துருக்குது. இந்த கப்பில் கரெக்டாக இதில் ஒரு கிலோ அரிசி இதில் வருது. இப்போ நாம் எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறோமோ அதில் இப்போ இது ஒரு கரெக்டாக இது வரைக்கும் வருது அப்படின்னா இதிலிருந்து 1.75 அளவுக்கு நாம் தண்ணி ஊற்றணும். இது வந்து நாம் குக்கர் இந்த சிலிண்டர் அடுப்பில் பண்ணுறதுனால 1.75 அளவு தண்ணி. இதே வந்து நாம் வந்து விறகு அடுப்பில் செய்கிற மாதிரி இருந்தால் 1.5 போசி வச்சா போதும். இதில் 1.75 இந்த அளவுக்கு தண்ணி வச்சா ஒரு போசி ஃபுல்லாக ஊற்றிட்டு மறுபடியும் முக்கால் போசி ஊற்றினா போதும். இந்த அரிசியும் இனி ஊற வச்சுக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி இது வெட்டிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் அது ஊறிட்டு இருக்கிட்டு இது வெட்டிட்டு வந்துட்டு அப்புறம் மறுபடியும் பார்க்கலாங்க. அரிசி நல்லா கழுவி ஃபஸ்ட்டே வச்சுக்கோணும். இப்போது குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இனி தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, அன்னாச்சிப்பூ, மராட்டி முக்கு, சோம்பு, 2 பிரியாணி இலை எடுத்துருக்குது. இது தாளிக்கிறதுக்கு எண்ணெய் 1 கிலோ அரிசிக்கு எப்போவுமே எண்ணெய் 1 கிலோ அரிசிக்கு 200 மில்லி எண்ணெய் ஊற்றணும். 200 மில்லி அளவுக்கு ஊற்றிட்டேன். அதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நெய் கடைசியில் தான் இது பண்ணி போடணும். நெய் கட்டியாட்டிருக்கு. இப்போது தாளிக்கிறதுக்கு இதை போட்டு இதையும் ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன மிளகாயாக இருக்கிறனால 10 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். குட்டி குட்டியாக இது ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். பெருசாக இருந்தால் 5 மிளகா போதும். புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு. வெங்காயம் தக்காளி வெட்டிட்டு வந்தாச்சு. இது 200 கிராம், இது 200 கிராம் வெட்டிட்டு வந்தாச்சு. இப்போ இது நல்லா எண்ணெய் காயிட்டு 1 கிலோ அரிசிக்கு அளவாக 1 கிலோ குக்கரே வைக்கக்கூடாது. கொஞ்சம் 1.5 படி வேகிற மாதிரி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஆடபாடலாக இருக்குது. இப்போ அரை மூடி ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவு கறியில் போட்டு கலக்கியாச்சு. இன்னும் பாதி வந்து தாளிக்கையில் போட்டுக்கலாம். இந்த விதையெல்லாம் நீக்கிட்டு நல்லா எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சோடனே அடுப்பை மட்டும் பண்ணிவிட்டு இது எல்லாம் உள்ளே போட்டோம்னா இந்த ஏலக்காய் வந்து கொஞ்சம் உப்பி வர்ற மாதிரி வரும். அப்போ வந்துருச்சுன்னா ஓ நல்லா வணங்கி காஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம்.
போட்டுக்கலாம். இனி போட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றா போட்டுக்கிறோம். ஒன்றா போட்டு இப்படி நல்லா கலக்கி உடையில ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் உப்பி வர்ற மாதிரி வரும். அப்போ வரையில் அடுப்பை நல்லா மட்டு பண்ணிக்கோணும். இது வந்து நிறையா அளவு போட்டு அரைச்சி வச்சு பொடியாக போட்டாலும் நல்லாயிருக்கு. நம்ம தாளிக்கையில் இப்படி போட்டாலும் நல்லாயிருக்கு. பாருங்கள், ஏலக்காய் உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. இனி பச்சை மிளகாயும் கருகாப்பிந்தழையும் போட்டுக்கலாம். கருகாப்பிலை போட மாட்டாங்க பிரியாணினாவே. கருகாப்பிலை போட்டால் உடம்புக்கும் நல்லது. கருகாப்பிலை போட்டு செஞ்சால் பிரியாணியும் நல்லாயிருக்கு. மிளகாயை ரெண்டு ரெண்டாக உடச்சி உடச்சி வச்சுருக்கு. நல்லா வதங்கிட்டு இனி வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாத்துக்குமே தெரியும், பிரியாணினாவே நல்லா பொன்னிறமாக வணங்கணும். நல்லா இப்படி வதங்கிட்டு இந்த வெங்காயம் வணங்கையில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு தடவை இப்படி கறியெல்லாம் ஊற வச்சு இப்படி தாளித்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அரிசி வந்து அந்த ஒரு கிலோவுக்கு அந்த 1.75 அளவு தான் தண்ணி எடுக்கணும். அரிசி நம்ம கழுவி வடித்து கொஞ்சம் முன்னாடியே வச்சிடணும். அதில் தண்ணி இருந்தால் கூட பிரியாணி குழையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அளவுகள் கரெக்டாக போட்டோம்னா சூப்பராக வரும். இனி மல்லித்தழை புதினா போட்டுக்கலாம். இது கடைசியில் தம் போடையில் கொஞ்சம் போடுறதுக்கு இதை வச்சுக்கலாம்.
1 கிலோ 2 கிலோ செய்கிறதுக்கு 1 கிலோ அளவுக்கு 200 மில்லி எண்ணெய் அப்படின்னு, 2 கிலோனா 400 ஊற்றுறோம் அப்படின்னா அரிசி அளவுக்கு அதிகமாக அதிகமாக எண்ணெய் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ கம்மியாக செய்கிறதுனால மட்டும்தான் 200 மில்லி எண்ணெய்னு நான் அப்படியே குத்து மதிப்பாக ஊற்றிருக்கிறேன். 200 வருதா எப்படி வருதுன்னு தெரியல. ஆனால் 200 மில்லி எண்ணெய் ஊற்றினோம்னா சூப்பராக வரும். இனி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மட்டுப்படுத்திக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு எப்பவுமே ஒரு கைப்பிடி அளவு உப்பு, 1 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி அப்படின்னு கணக்கு போட்டு போட்டோம்னா கரெக்டாக இருக்குது பிரியாணிக்கு. ஒரு கைப்பிடி உப்பு போட்டாச்சு. இனி தயிர் ஊற்றிக்கலாம். எப்போவுமே இஞ்சி பூண்டு போட்டால் அடி பிடிக்குன்னு சொல்லுவாங்க. நாம் தயிர் எலுமிச்சை எல்லாம் போட்டு வரையில் அடி பிடிக்காது. உப்பு இதெல்லாம் போட்டு வரையில் அடி பிடிக்காது. கிளறதுக்கும் நம்மளுக்கு நல்லாயிருக்கு. ஒரு துளி கூட அடி பிடிக்காது. உப்பு எலுமிச்சை தயிர் எல்லாம் போட்டு இது பண்ணையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் அடி பிடிக்காது. இனி தக்காளி போட்டுக்கலாம். எப்பவுமே தக்காளி போட்ட கடைசியில் தான் தனி மிளகாய் தூள் போடணும். முதல்ல எண்ணெயில் போட்டோம்னா நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தக்காளி போட்ட கடைசியில் இந்த மிளகாத்தூள் போட்டோம்னா மட்டும்தான் நல்லா கலரும் நல்லா வரும்.
இனி ஊற வச்ச கறியை உள்ளே போட்டுக்கலாம். இதையே நல்லா இப்படி வணக்கி விட்டு இப்போது இதில் நிறைய மசாலா கலந்துருக்கிறதுனால இதுலேயே நம்ம அரிசிக்கு அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதில் ஒரு கப் அரிசி போட்டிருக்கிறோம் அப்படின்னா இதில் 1.75 கப்பு தண்ணி இதில் அளந்து ஊற்றிட்டு வந்துக்கிறேன். அவ்வளோதான். இதில் 1.75 கப்பு தண்ணி அளந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இப்படி வச்சுக்கலாம். இனி நாம் அளவு தண்ணியை அப்படியே உள்ளே ஊற்றிக்கலாம்.
இது ஒரு கொதி கொதிச்சு வரட்டு. ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. 2-3 கொதி கொதிக்கையில் தண்ணியோட அளவு நம்ம அளவாக 1 கிலோவுக்கு 1.75 ஊற்றிருக்கிறோம். தண்ணியோட அளவு குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு கொதி கொதிச்சோன்னே அப்போவே அரிசி போடுற மாதிரி வச்சுக்கோணும். இப்போ இது ஒரு கொதி கொதிக்கிட்டு அதுக்குள்ளே நம்ம தண்ணியை அரிசியை போய் நல்லா இனி திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ அரிசியை சுத்தமாக தண்ணி இல்லாத இப்படி இந்த வடி வச்சு நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் கூட தண்ணி அதிகம் இல்லாத அளவுக்கு. இதில் அப்படியே உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். அப்படியே அது மேலேயே வச்சிருங்க. அவ்வளோதான், உப்பெல்லாம் அளவாக தான் இருக்குது. இதை வந்து ரொம்ப கொதிக்கிறக்கூடாது, நீ அரிசி போட்டுக்கணும். அரிசி சுத்தமாக தண்ணி இல்லாத வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 கொதி கொதிக்கிட்டு இப்போ பார்க்கலாம். நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. ஃபுட் கலர் தேவைப்பட்டால் ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் போடலை. தக்காளி வணங்கியில் தனி மிளகாத்தூள் போட்டோம்னாவே அதே கொஞ்சம் கலர் கொஞ்சம் நல்லா வரும். இப்போ நல்லா கொதிச்சு வரையில் அடுப்பு ஒரு பாதி அளவு குறைச்சிக்கலாம். ரொம்ப குறைக்காத, கொஞ்சம்.
கொஞ்சம் குறைச்சி இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒருக்கா பார்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஓரளவுக்கு தண்ணி சுண்டி வந்துட்டுருக்குது. இனி மூடி வைக்கக்கூடாது. மூடி வைக்காதையே அப்படி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்குற வரைக்கும். நல்லா கிளறி கிளறி விட்டுட்டே இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டிருக்கு தம் போடுறதுக்கு. இந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வர்றது கொஞ்சம் அப்படியே நிற்கிற வரைக்கும் அப்படியே கிளற, இன்னும் கொஞ்சம் அப்படியே வேகற போடலாம். இப்போ இவ்வளோ முந்திரி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 10 பல்லாட்டம் முந்திரி எடுத்து அதை உடச்சி உடச்சி வச்சுருக்கிறேன். இது நெய் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். நெய் கொஞ்சம் தான், அது கெட்டியாக இருக்கிறதுனால அப்படி தெரியுது. இப்போ அந்த முந்திரியும் நெய்க்குள்ளே இப்படி போட்டுக்கிறேன். தம் போடையில் இது எப்படி எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். அடுப்பை நல்லா மட் பண்ணிக்கலாம். தம் போடுறதுக்கு ஒரே மாதிரி இப்படி சமம் பண்ணிக்கிறோம்.
நல்லா இப்படி ஒரே மாதிரி சாப்பாடை நல்லா நிரவி விட்டு இப்போது இந்த நெய் முந்திரியை இப்படியே இப்படி சென்டரில் இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சு ஓரம்லாம் இந்த புதினா கொத்தமல்லி தழையை வெட்டி வச்சுருந்தது மிச்சம் இருக்கிறத இப்படி தூவிக்கலாம். இப்போ அந்த தம் போடுறதுலையே அந்த நெய் முந்திரி நல்லா செவந்து வந்துடும். நெய்யிலேயே அது பொரிஞ்சு செவந்து வந்துக்கு. இது இப்படி வச்சு அடுப்பை நல்லா மட் பண்ணிக்கிறோம். இப்படி நல்லா இப்படி அமுத்தி விட்டு இப்படி இலையை நல்லா கவர் பண்ணிக்கிறோம். வாழை இலையை துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். இந்த இலையை வந்து இப்படி நல்லா போட்டு கவர் பண்ணிக்கிறோம். அதுக்கு மேலே இப்படி நல்லா கவர் பண்ண கடைசியில் அதுக்கு மேலே இப்படி தட்டை வச்சுக்கிறோம். தட்டை கரெக்டாக இப்படி வச்சு இப்படி வெயிட் வச்சுக்கலாம். கொஞ்சமாக மட்டும் லைட்டாக சந்து வருது. இந்த சந்தில் ஆவி வர்ற மாதிரி வந்ததுன்னா நாம் தம்மை நிறுத்திட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுறலாம். இப்போ அடுப்பு ரொம்ப மட்டில் இப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டு. அவ்வளோதாங்க, ஆவி அப்படியே லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு அந்த சந்தில். இனி நாம் தம்மை நிறுத்திக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க பிரியாணி. இந்த பிரியாணி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, இப்போ ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நீ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இந்த இலையெல்லாம் எடுத்து இப்படி போட்டுக்கலாம். சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அந்த நெய்யிலேயே முந்திரி பாருங்க நல்லா செவ செவன்னு அந்த தம் போட்டதுலேயே பொரிஞ்சிரு. இனி இது இப்படியே மேலே ஊற்றிக்கலாம்.
இனி இது எடுத்து வேறு போசியில் மாற்றிட்டு உங்களுக்கு மறுபடியும் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சூப்பரான ஒரு பிரியாணி ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு வாய் சாப்பிட்டும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.